Hello friends, welcome to all. இன்றைக்கி நம்ம SBO ஜாப்பில் மைக்ரோ டாஸ்க் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு டாஸ்க்கு சேஞ்ச் ஆகியிருக்கு. எல்லோரும் அதை பாருங்கள். ஒரு ஆப் டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. நாம் அதை எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்கலாம். நீங்கள் க்ரோம் ப்ரௌசரில் SBO portal லிங்க்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கிற டேப்ஸு, ஹிஸ்ட்ரி எல்லாமே கிளியர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எரர் காட்டும். ஐடி லாகின் பண்ணிவிட்டு டுடே டாஸ்க்குள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி டுடே டாஸ்கில் SBO task open ஆகும். App installation task only one time, ஒரு டைம் மட்டும்தான் நம்ம இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ண முடியும். Next time weekly once work பண்ண போகிறோம். அடுத்த டைம் இதே கண்டென்ட் இருக்கும்போது நீங்கள் திரும்பவும் இதை இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. நம்ம டைரெக்டாக ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணி நம்ம அதை பப்ளிஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணலாம். ஃபஸ்ட் ஸ்டெப் கொடுத்துருக்காங்க, டவுன்லோட் அப்ளிகேஷன் லிங்க்கு. நம்ம இங்கே டவுன்லோட் அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இந்த ஆப் நீங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. யார் இதை இன்ஸ்டால் பண்ணியிருப்போன்னா வெரிஃபிகேஷன் டீமில் இருக்கிறவங்க இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதை இப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன்னா ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆப்பிள் ஃபோன் அப்படின்னா இந்த ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஓப்பன் பண்ணிக்க போகிறோம். இதை பாருங்கள், buymoteshopping இந்த ஆப்பை தான் நம்ம இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணுறோம். இன்ஸ்டால் கொடுத்துக்குங்க. நீங்கள் யாராவது லிங்க் அனுப்புனாங்க அது மூலியமாகவும் ஓப்பன் பண்ணக்கூடாது. டைரெக்டாக ப்ளே ஸ்டோரில் போயும் இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது. இந்த மெத்தடில் டுடே டாஸ்க்குள்ளே போயிட்டு நம்ம இந்த மெத்தடில் வந்து மட்டும்தான் இந்த ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். இல்லைன்னா கவுண்ட் எடுத்துக்க மாட்டாங்க. டாஸ்க் அமௌண்ட் ஆட் பண்ணாலும் அவங்க கவுண்ட் பண்ணும்போது நமக்கு அந்த அமௌண்ட் வந்து ஆட் ஆகாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் பண்ண ஒர்க் மாதிரி தான், ஆனால் இதில் சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் இருக்குது. நம்ம அமேசானில் போய் நம்ம அங்கே ஒரு லிங்க்கை காப்பி பண்ணோம். இது வந்து பைமோட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ண போகிறோம். இதோ பாருங்கள், ஆப் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்களா, இங்கே வந்து லொக்கேஷன் கேட்குது, லொக்கேஷன் கொடுத்துக்குங்க. ஓகே, எல்லாமே டேர்ன் ஆன் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ கன்ஃபார்ம் லொக்கேஷன் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஆப் வந்து நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ என்ன ஸ்டெப் அடுத்து பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே மேலே லெஃப்ட் சைடில் ஒரு 3 லைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிவிட்டு இங்கே லாகின் அண்ட் ரிஜிஸ்டர், இதை வந்து நம்ம இந்த ஆப்பை ரிஜிஸ்டர் பண்ணி வைக்கணும். ஃபோன் நம்பர் கேட்குது, நம்ம கரண்ட் ஃபோன் நம்பரை ஆட் பண்ணணும். நம்ம கையில் இருக்க ஃபோன் நம்பர், நம்ம ஃபோன் நம்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓகே, அந்த ஓடிபியை நம்ம இங்கே 4793 ஓடிபி வரும். ஓடிபியை நம்ம டைப் பண்ணிக்கிங்க. இப்போ இங்கே வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்கள் இமெயில் அட்ரஸ் கொடுங்க. 41@gmail.com. ஓகே, இப்போ ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் இருந்தால் கொடுங்க. இது ஆப்ஷனல் தான், தேவையில்லை, இருந்தாலும் கொடுங்க. 62 கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து லாகின் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம இதுலேருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை ஃபேஸ்புக் ஆர் இன்ஸ்டாகிராம் அல்லது யூடியூப் ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். நம்ம ஏதாவது ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணலாம். குக்கிங் எசென்ஷியல்குள்ளே போயிட்டோம். இதில் நம்ம கீ பார்ப்போம். இதை பார்த்திங்களா, ஆச்சி கீ, இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணாலும் அதனுடைய இமேஜ் ஃபோட்டோவும் கீழே அந்த ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் தெரிகிற மாதிரி நல்ல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நம்ம எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை சோஷியல் மீடியாவில் பப்ளிஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபேஸ்புக்குள்ளே போய்க்கலாம். நம்ம அங்கே எடுத்த ஃபோட்டோஸ், அங்கே சூஸ் பண்ண அந்த ப்ராடக்டை நம்ம ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போட போகிறோம். இங்கே மேலே ப்ளஸ் ஐக்கானை தொட்டு போஸ்ட் கொடுங்க. இப்போது நம்ம அங்கே எடுத்தோம் அந்த போஸ்ட்டுக்கு ஒரு கமெண்ட் கொடுக்கணும். It's very ஃபஸ்ட்டு வந்து நம்ம இமேஜை வைப்போம். ஓகேங்களா? இந்த இமேஜை வச்சுட்டோம். இந்த இமேஜினை பற்றின கமெண்ட்ஸ் கொடுக்கணும். Pure ghee and good taste, good taste, price okay. இதை பற்றின கமெண்ட் கொடுக்கணும். Quality wise super, quality wise super இந்த மாதிரி கொடுத்துட்டு இப்போது ஓகே, நம்ம அந்த ஆப்பில் எடுத்த ஒரு ப்ராடக்ட்டு இங்கே வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இந்த ப்ராடக்ட் பற்றின கமெண்ட்டு கொடுக்கணும். முக்கியமானது ஹேஷ்டேக் கொடுத்து ஒரு 3 லைன்ஸ் நம்ம ஐடியில் உள்ளே இருக்கும் பாருங்கள். பைமோட் பார்த்திங்களா ஸ்டெப், இது ரெகுலர் டாஸ்க் மாதிரி தான். ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோம், ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிட்டோம். நல்லா இமேஜும் டிஸ்கிரிப்ஷன் தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுத்தாச்சு. அடுத்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஃபேஸ்புக் அக்கௌண்ட்குள்ளே போயிட்டு போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டோம், கமெண்ட் கொடுத்துட்டோம். இப்போ இந்த ஹேஷ்டேக்லேருந்து நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப முக்கியம். காப்பி பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸ்புக் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போஸ்ட் பண்ண இடத்துல வச்சு பேஸ்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுங்க. கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துருங்க. இதோ பாருங்கள், போஸ்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த போஸ்ட் ஆகி முடித்த பிறகு இந்த லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு ஓகே, என்னோடய போஸ்ட் நான் போட்ட போஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை காப்பி பண்ணிக்கலாம். லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஐடிக்குள்ளே போயிடலாம். போயிட்டு சூஸ் டைப் வந்து ஃபேஸ்புக், அங்கே காப்பி பண்ணதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே டைட்டில் வந்து buymot e shopping, buymot e ஷாப்பிங்னு கொடுத்தாச்சு. ஃபேஸ்புக் நம்ம காப்பி பண்ண URL இங்கே பேஸ்ட் பண்ணிட்டோம். Buymot e shopping.
இப்போ நம்ம சப்மிட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம டாஸ்க்கு சப்மிட் ஆயிடுச்சு. இப்போ இங்கே பே அவுட் ஹிஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நீங்கள் ஒரு டைம் கொடுக்குற ப்ராடக்டை நெக்ஸ்ட் டைம் அதே ப்ராடக்டை கொடுக்கக்கூடாது, கண்டிப்பாக மாற்றி கொடுத்துக்கோங்க. Okay, thank you for all.